தமிழ் பாரம்பரியத்தை போற்றும் விதமாக கருத்தரங்கம். கும்ஃபு பாண்டா படத்தில் வணக்கம் எப்படி வைப்பார்கள், தமிழின் பெருமையை கூறி முனைவர் மாணவர்கள் மத்தியில் கலகலப்பு பேச்சு. சென்னை மீனாட்சி உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் கலை மற்றும் மானுட அறிவியல் தமிழ்துறை சார்பில் பழந்தமிழ் இலக்கியங்களில் பல்துறை அறிவியல் சிந்தனைகள் என்னும் தலைப்பில் பன்னாட்டு கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பல்கலைக்கழகத்தின் தலைமை புரவலர் ஜெயந்தி ராதாகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி கருத்து அரங்கத்தை தொடங்கி வைத்தார். மீனாட்சி உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் நிறுவன வேந்தரும் தொலைநோக்கு சிற்பியுமான ஏனென்றால் புருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
அனைத்து அறிவுரைகளையும் நமது இணை துணைவேந்தர் பேராசிரியர் முனைவர் சி கிருத்திகா அவர்களை வரவேற்கின்றேன். இந்த தமிழ் வந்து அருமையான மொழி என்பார்கள்.
பழமொழிகளும் திருக்குறளும் உள்ளன. ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும் என்பது பாமரர்களுக்கு ஒரு பழமொழி. எனக்கு எங்கள் அப்பா சொல்லும்போது கடை சாவியோடு கடைக்கு போகணும், கடை சாவியோடு வீட்டுக்கு வரணும் அப்படின்னு பிரான்ச்சே வைக்க முடியாது. க அவர் சொல்கிறபடி கேட்கல. நான் வந்து ஒரே கடையில் தான் ஃபஸ்ட் டைம் போவேன்.
They bow to each other, right? Bow down. நான் சலாம் அலைக்கும். பாகிஸ்தான்ல ஒரு அருமையான நதி இருக்கு. அந்த நதி பேர் என்ன தெரியுங்களா? இண்டஸ் ரிவர் ஆர் இந்து நதி. நம்மளாம் we are called Indians because வந்து என்ன சொன்னாருன்னா, எல்லா இந்தியர்களும் கசாப்பு கடைக்கு போற ஆடு மாதிரி சாக போறாங்கன்னு சொன்னாரு. அப்பதான் ஒரு ஜீனியஸ் வந்தார். அவர் பேர் என்ன தெரியுங்களா? M S Swaminathan. M S Swaminathan தான் is the father of green revolution. வந்த பிறகு நைன்டீன் நைன்டி ஒன்ல நமக்கு தேவையான சாப்பாடு கிடைச்சது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ரெண்டு நாடு சண்டை போடுறாங்க. ஒன்னு ரஷ்யா, இன்னொன்னு உக்ரைன். அந்த அம்மாக்கு பர்கர் பிடிக்குது, இந்த இவங்களுக்கு ப- ஆனா பங்களாதேஷும் ஸ்ரீலங்காவும் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு நாடு போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. எந்த நாடு தெரியுமா? எந்த நாடு? கோவிட் டைம்ல எனக்கு தெரிஞ்ச கிராண்ட் ஃபாதர்ஸ் எல்லாம் போயிட்டாங்க. ஒரே வழிதான் அவங்களை காப்பாத்திருக்க முடியும். என்ன வேணும்? வேக்சினேஷன் வேணும். அமெரிக்காக்காரன் வேக்சினேஷன் கண்டுபிடிச்சிட்டான், இந்தியர்கள் வேக்சினேஷன் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதே மாதிரி சைனா வேக்சின் ஒர்க்கே ஆகல. அமெரிக்கன் க- என்ன பண்ணிட்டான்னா, எனக்கு வேக்சின் வேணும்னா ஏழு டாலர் கொடு, நீ பாக்குறதுக்கு பணக்கார நாடு மாதிரி இருக்க, பன்னெண்டு டாலர் கொடுன்னு சொன்னான். ஆனா ஒரு நாடு நம்ம எல்லாருக்கும் ஃப்ரீயா வேக்சின் கொடுத்து நம்ம பக்கத்து நாடான பங்களாதேஷ் ஸ்ரீலங்கா ஃப்ரீயா கொடுத்தாங்க. யாரு? யாரு?
பெருமையா இல்ல நம்ம நாட்டுல இருக்கோம்னு சொல்லிட்டு எல்லாரும் கையை மேல வச்சுங்க. I am an Indian Indian. அந்த நாட்டை சேர்ந்தவங்க தான் நீங்க.
ஒரு மிஷின் you can use the structure கொடுத்தோம்னு. இப்போ நீ எப்படி சொல்லுவ? இன்னைக்கு ஒரு ஸ்டேட் வந்து நாளைக்கு தனியாக இருக்கும். நீ வெளியில் எங்கேயா ரிமோட்டாக உட்காந்து பார்த்தீங்கன்னா.